தப்பிய நிலையில் கவிழ்ந்த லாரியை மீட்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் தமிழன் வழங்க கேட்கலாம். தமிழன், இந்த விபத்தானது மீஞ்சூர் வண்டலூர் வெளிவட்ட சாலையில் எப்போது நேர்ந்தது? இப்போது இந்த லாரியை மீட்கும் பணியானது எவ்வளவு நேரமாக நடைபெற்று வருகிறது? இந்த பணியில் ஏதேனும் முன்னேற்றம் தென்படுகிறதா?
நிச்சயமாக பார்க்கலாம் கனகதாரா. திருவள்ளூர் மாவட்டம் அத்திப்பட்டு புதுநகரில் உள்ள இந்தியன் ஆயில் LPG முனையத்திலிருந்து எரிவாயு ஏற்றிக்கொண்டு தென்காசியை சேர்ந்த லாரி ஓட்டுநர் முருகன் டேங்க் லாரியை ஆந்திரா மாநிலம் கடப்பா நோக்கி சென்றார். மீஞ்சூர் வண்டலூர் வெளிவட்ட சாலையில் டேங்கர் லாரி திரும்பும் போது ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து சாலையின் மத்தியில் லாரி கவிழ்ந்து அதிர்ஷ்டவசமாக லாரி ஓட்டுநர் முருகன் சிறு காயங்களுடன் உயிர் தப்பினார். இது குறித்து தகவல் அறிந்து போக்குவரத்து காவல்துறையினர் லேசான காயமடைந்த ஓட்டுநர் முருகனை சிகிச்சைக்காக அருகில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். சாலை போக்குவரத்தை சீர் செய்யும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இரண்டு சாலைகளும் மத்தியில் உள்ள காலி இடத்தில் லாரி கவிழ்ந்து உள்ளதால் போக்குவரத்து பாதிக்கப்படாமல் சென்று கொண்டிருந்தன. எண்ணெய் நிறுவனம் பாதுகாப்பு அதிகாரிகள், தீயணைப்பு வாகனம், ஆம்புலன்ஸ் வாகனம் வரவழைக்கப்பட்டு லாரியை தற்போது வரையில் எரிவாயு கசிவு எதுவும் ஏற்படவில்லை என உறுதி செய்யப்பட்டுள்ளது. கிரேன் உதவியுடன் சாலையில் கவிழ்ந்துள்ள டேங்கர் மீட்கும் பணியை காவல்துறையினர் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறனர். LPG tanker லாரியை சாலையில் கவிழ்ந்து உள்ளதால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கனகதாரா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி தமிழன்.